முத்து ப்ரோ, இனிமேல் துணி எடுக்க துணி கடைக்க போக தேவையில்ல போல இருக்கு. எல்லாமே இங்கே சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது.
மக்களே, சென்னையில் இப்போது ஆம்பா ஸ்கைவாக் மாலில் டிமார்ட்டோட புது பிரான்ச் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்கேன்னு சும்மா பார்க்க போன எனக்கு செம்ம சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு. ஓப்பனிங் டே தானே, கூட்டமே இருக்காது அப்படின்னு நினச்சிட்டு உள்ளே போனேன். பட் ஆனால் ஏகப்பட்ட கூட்டங்கள் இருந்துச்சு. பொதுவாகவே டிமார்ட் எல்லாமே அவங்களோட ஓன் பில்டிங்கில் இருக்கும். அப்படி இருக்க மாலில் வச்சுருக்காங்க, ரொம்ப பெருசாக இருக்காது அப்படின்னு நினச்சி போனேன். ஆனால் உள்ளே போய் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சு அது உண்மையிலே செம்ம பெருசாக இருக்குது. ஏகப்பட்ட வெரைட்டிஸு, எல்லா category electronics, cosmetics, plastic item, household items அப்படின்னு ஏகப்பட்ட ஐட்டங்கள் வச்சுருக்காங்க.
இருக்குது கிளாத்து.
ப்ரோ, மேக்ஸில் கூட 199 தான் போட்டிருக்குங்க. வெறும் 99 தான் போட்டிருக்கு. கிளாத் எப்படி இருக்குது?
கிளாத் நல்லா தான் இருக்குது. மேக்ஸோட நல்லா தான் இருக்குது.
நல்லா இருக்கு. வெறும் 99க்கு டிஷர்ட் வச்சுருந்தாங்க. நல்ல குவாலிட்டியாகவே இருந்துச்சு. கிட்டத்தட்ட மேக்ஸில் வச்சுருக்கிறதுக்கு மேக்ஸ் ஜூடியோ லெவலுக்கே நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி லேடிஸ் ஐட்டம், கேர்ள்ஸு இப்படி எல்லாருக்குமே வந்து நிறைய வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. சும்மா பார்த்துட்டு வரலான்னு போனோம். ஆனால் 1000 1500 ரூபாய்க்கு அங்கே இருக்க பொருள்லாம் வாங்குற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் வாங்க போனீங்கன்னா கரெக்டாக லிஸ்ட்டு போட்டு போங்க. இல்லாட்டி என்ன நடக்கும்னு நான் சொல்ல தேவையே கிடையாது.